மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தொடர்ந்து கோவைக்கு வருகை தந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதற்கு எங்களது அனைவர் சார்பாகவும் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று முக்கிய பணிகள் இருந்தாலும் கூட காலை 4 மணிக்கு எழுந்து 6 மணிக்கு விமானத்தில் பயணித்து இன்று சிறப்பான நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள். உள்ளபடியே எங்கள் அனைவர் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை அன்போடு மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். கோவையை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவருடைய இதயத்தில் தனி இடத்தை பெற்ற மாவட்டமாக கோவை மாவட்டம் சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒரு மாவட்டம் என்று சொன்னால் ஒரு துறையில் சிறந்து விளங்கக்கூடிய மாவட்டமாக இருக்கும். ஒன்று தொழில்துறையாக இருக்கும், அல்லது வேளாண்மை துறையாக இருக்கும், அல்லது வேறு ஏதேனும் துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய மாவட்டங்களாக இருக்கும். ஆனால் கோவைக்கு அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெருமையை பெற்ற, ஒரு ஆளுமையை பெற்ற மாவட்டமாக கோவை உருவாகி இருக்கிறது. வேளாண்மை துறையில் கோவை முதலிடம் என்ற நிலையிலே தொழில்துறையில் கோவை முதலிடம், கல்வியில் கோவை முதலிடம், மருத்துவத்தில் கோவை முதலிடம், இப்படி அத்துணை துறைகளிலுமே தமிழ்நாட்டில் கோவை முதலிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் மாண்பு முதலமைச்சர்கள் கோவைக்கு தனி கவனத்தை செலுத்தி பல்வேறு திட்டங்களையும் அரசினுடைய நிதிகளையும் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி வருகின்றார்கள்.
கார் வந்து அப்படியே நேராக வாங்க. எந்த திரும்ப நேராக கார் அந்த பக்கம்.
குறிப்பாக வேளாண்மை துறைக்கென்று ஒரு தனி நிதிநிலை அறிக்கையை முதல் முறையாக சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பினை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி நம்முடைய வேளாண்மை துறை அமைச்சர்கள் அதை தாக்கல் செய்தார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் வேளாண்மை துறைக்கென்று தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகின்ற ஒரே மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு என்ற பெருமையை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 25 ஆண்டுகள் என இலவச மின் இணைப்புக்கு பதிவு செய்து காத்திருந்த விவசாயிகளுக்கு ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டுகளில் 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய வழியில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்களும் வேளாண்மை துறைக்கென்று தனி கவனம் செலுத்தி நிதிகளை கொடுத்து திட்டங்களை கொடுத்து ஆட்சி பொறுப்பேற்ற முதல் ஆண்டிலேயே 3 வேளாண்மை கல்லூரிகளுக்கான அறிவிப்புகளை வெளியிட்டு அதிலே இன்று மாணவர் சேர்க்கை நடைபெற்று கல்வியை பயின்று வருகின்றார்கள். இதில் கரூர் மாவட்டத்திற்கும் ஒரு வேளாண்மை கல்லூரியை தந்த மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்பு அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். பல்வேறு காலகட்டங்களில் மாண்பு முதலமைச்சர்கள் கோவைக்கு வருகை தந்தாலும் நம்முடைய தேவைகளை நாம் எடுத்து சொல்கின்ற பொழுது மக்களுடைய தேவைகளை மாண்பு முதலமைச்சர்கள் நன்கு உணர்ந்து கோவைக்கு நிதிகளை வழங்கி வருகின்றார்கள். இதுவரை இல்லாத அளவிற்கு கோவையினுடைய மாநகராட்சி பகுதிகளில் மட்டும் 860 கிலோமீட்டர் நீளத்திற்கு 415 கோடி ரூபாய் மதிப்பிலான தார் சாலைகள் இந்த 3 ஆண்டுகளில் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
மேலும் கூடுதலாக நிதிகள் தேவை என்றவுடன் 200 கோடி ரூபாய் நிதிகளை சிறப்பு நிதியாக மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி இன்னும் தேவை இருந்தால் வழங்குவதற்கு தயார் என்ற அந்த நிதியை விடுவிப்பதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே கோவையினுடைய வளர்ச்சியில் அக்கறை செலுத்துகின்ற மாண்பு முதலமைச்சர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏறத்தாழ 5 நாட்கள் நடைபெறுகின்ற இந்த மலர் கண்காட்சியில் 1 லட்சம் மலர்களால் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 5 நாட்களும் நம்முடைய மாவட்ட மக்கள், சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இதிலே பங்கு பெற்று இந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு முறை வருகை சிறப்பித்திருக்கின்ற மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இணைவேந்தர் அவர்களை விழா பேருரையாற்றிட பணிவுடன் வேண்டுகின்றோம்.
நான் இணைவேந்தரா? இது மறக்காம சொன்னீங்களே. அனைவருக்கும் முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்து வரவேற்புரை ஆற்றிய இந்த பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் டாக்டர் கீதாலட்சுமி அவர்களே, எனக்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சராக செயல்பட்டு கொண்டு வேளாண் துறை வளர்ச்சியில் கிட்டத்தட்ட 2 லட்சம் மின் இணைப்புகளை வழங்கி வேளாண் துறையை வளர்ச்சியில் பாதையில் கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக இருக்கின்ற மின்சாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு நண்பர் செந்தில் பாலாஜி அவர்களே, ஏன்னா அவர் இப்போ 2 லட்சம், அவரை 2 லட்சம் மின் இணைப்பு விவசாயிகள் 10-15 ஆண்டுகளமாக மின்சாரம் வேண்டும் என்று விவசாயிகள் பதிவு செய்து காத்து கொண்டிருந்த 10 ஆண்டு காலம், 15-20 ஆண்டு காலமாக சீனியாரிட்டி இருந்தும் கிடைக்கல. நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு இவர் நண்பர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக மின்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அதை அறிவித்து 1 லட்சம் மின் இணைப்பு கொடுக்க வழங்கப்படும் என்று அறிவித்து அதற்கு பிறகு அதை ஒரே ஆண்டில் முடித்து மறுபடியும் 50,000 என்று அறிவித்து அதையும் இப்போது விவசாயிகள் பயன்பாடு. ஆக மின் விவசாயிகளுடைய வளர்ச்சி இந்த குறுகிய 3 ஆண்டு காலத்தில் ஏற்படுவதற்கு மின்சாரம் வேண்டும். அந்த மின்சாரத்தை வழங்கி ஒரு புரட்சி செய்த என்று சொல்லலாம். அமைச்சர் அவர்களுக்கு நான் நன்றி கலந்த விவசாயம் சார்பாக தெரிவித்துள்ளேன். ஏன்னா மின் இணைப்பு என்பது எங்களுக்கெல்லாம் பெரிய வரப்பிரசாதம் விவசாயத்துக்கு. நாங்களாம் மின் இணைப்பு வாங்கும்போது நாங்கள் ஒரு எம்எல்ஏவுக்கு இப்போ அப்போ வந்து கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது, ஆற்காடு அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது அப்போ கோரிக்கை வைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தான் ஒரு சர்வீஸ், மின்சார சர்வீஸ் என்று அறிவித்தார்கள் 96இல். அப்போ மின்சார இணைப்பு அப்போ ஒரு இணைப்பு பெற்றோம். ஆக தொடர்ச்சியாக நாங்கள் 5-6 முறை இப்போ 5 முறை அதை மின் இணைப்பு வேணும்னு கேட்டால் அது இல்லைன்ட்டாங்க. ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு வீடு இருந்தாலும் 10 வீடு இருந்தாலும் ஒரு இணைப்பு, அதுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமே. அவர் மின்சாரம், இன்னும் சொல்ல மின்சாரம் இல்லாவிட்டால் விவசாயம் இந்த அளவுக்கு உற்பத்தி பண்ண முடியாது. ஆராய்ச்சி யூனிவர்சிட்டியிலேருந்து ஆராய்ச்சி கண்டுபிடிக்கலாம், ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சி விவசாயத்துக்கு தான். ஆனால் மின்சாரம் இருந்தால் தான் உற்பத்தி செலவு. மின்சாரத்தெல்லாம் வந்து ஒரு பைசா ஒரு ரூபாய்க்காக போராட்டம் நடத்திய நாராயணசாமி நாயுடு போராட்டம் நடத்தி பல உயிர்கள் துப்பாக்கி சுட்டு நடந்தது. ஆனால் அப்போ மின்சாரம் அப்பயும் குறைக்கவே இல்லை. அது எப்போன்னா அதிமுக ஆட்சியில். ஆனால் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் அதுக்கு இலவச மின்சாரம் என்று அறிவித்து ஒரு புரட்சியை செய்து இப்போ இலவச எல்லாம் இலவசமாக மின்சார வயசில் அப்போ அங்கே மின்சார பில்லு கட்டணும்னா அப்போ அவங்க தாலியை வச்சு அடகு வச்சு நகையை அடகு வச்சு இந்த மின்சார கட்டணத்தை இபி கட்டணத்தை அப்போ கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆக அதை கணக்கு பார்த்தா இப்போ சுத்தமாக விவசாயமே பண்ண மாட்டாங்க. அந்த இபி கணக்கு சார்ஜ் இப்போ மின்சாரம் கட்டணம் என்றால் ஆக உற்பத்தி செய்கிற விலை நெல்லுக்கும் உற்பத்தி செய்கிற செலவுக்கும் எல்லாம் நஷ்டம்தான். ஆக அதை புரட்சி செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்த நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி, கண்காட்சியை துவக்க வேண்டும். கோவை மாநகரத்துக்கு கடந்த ஆண்டு அதை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1 லட்சம் இந்த பகுதியை சார்ந்த மக்கள் இங்கே சந்திக்க இங்கே இதை பயன்பெற்றார்கள், கண்டு கழித்தார்கள். அதைத் தொடர்ந்து இந்த தினம் இங்கே வர வேண்டும் என்று துணைவேந்தர் அவர்கள் கேட்டுக்கொள்ள நம்முடைய அமைச்சர் அவர்களும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார். இந்த நிகழ்ச்சியின் முதல் நிகழ்ச்சியாக நம்முடைய வேளாண் துறையுடைய உற்பத்தி ஆணையர் மற்றும் செயலாளர் அவர்கள் அவர் பொறுப்பேற்று இப்போ முதல் நிகழ்ச்சியாக தட்சிணாமூர்த்தி அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது பழுத்த பழம். அது 5 ஆண்டு காலத்தில் அவர் டைரக்டராக இருந்து அக்ரினுடைய டைரக்டர் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தவர். ஆக தொடர்ச்சியாக அது வந்து இப்போ அவர் பேச்சு இப்போ பேசுனதே புரிஞ்சுக்கலாம். ஆக யூனிவர்சிட்டியும் நீங்கள் பார்த்துங்க, புரிஞ்சுங்க, அது எல்லா விஷயமும் தெரியும். ஆக இப்போ இன்றைய தான் இப்போ ஆய்வு செய்து எத்தனை பேர் ரிசர்ச் என்னென்ன கண்டுபிடிச்சேன், என்னென்ன செஞ்சேன், என்ன பண்ணுறேன், ரிசர்ச்சுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ டைரக்டருக்கெல்லாம் கார் வச்சுருக்காங்க, என்னென்ன வச்சுருக்காங்க, என்னென்ன செய்கிறாங்க, அதெல்லாம் தெரியும் அவருக்கு. ஆக இவ்வளோ செலவு பண்ணி என்னத்தை கண்டு விவசாயிகளுக்கு லாபம் வருவார்கள், லாபம் தரும், லாபம் தருகின்ற இப்போ என்ன சொல்கிற, கோவையில் எனக்கும் கொஞ்சம் வருத்தம் உண்டு. கோவையில் இந்த மாநகரத்தை சார்ந்தவர், இந்த மாநகரத்தில் இங்கேயே இருந்து இங்கேயே இருக்கின்றவர்கள் ஆராய்ச்சியாளர் இருக்கிறாங்க. கோவையில் அதிக சுற்றியுள்ள விவசாயிகள் என்னென்ன பலன் பெற்றுக்கிறாங்க, அவர்களுக்கு உற்பத்தி செலவை விட லாபம் தருகின்ற வெரைட்டி, மூலப்பொருள் டிசைன் எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு அதுக்காக இந்த இடத்துல பல்கலைக்கழகத்தை துவங்கினார்கள். கலைஞர் அவர்கள் தான், அதுவும் கலைஞர் சாதனை தான். இப்போ யாராவது புது புது கட்சியெல்லாம் உருவாகிட்டு நீங்கள் செஞ்ச என்ன பண்ண என்ன பண்ண அது டெண்டை போட்டு டெண்டிலே பண்ணுறான். இந்த கல்லூரி பல்கலைக்கழகத்துக்கு கலைஞர் அவர்கள் தான் முதன் முதலாக அதை ஆரம்பித்து வைத்து இந்த பல்கலைக்கழகமாக மாறி கிட்டத்தட்ட உறுப்பு கல்லூரிகள் என்று பல உறுப்பு கல்லூரிகள், விவசாயிகளுக்கு தனி கல்லூரிகள், தனி பல்கலைக்கழகம் என்று அறிவித்து இப்போ வளர்ச்சியாக கிட்டத்தட்ட புதிய வேளாண் கல்லூரிகள் இந்த கல்லூரி மூலமாக தமிழ்நாடு பல்கலைக்கழகம் அறிவியல் வேளாண் அறிவியல் நிலையங்கள் 15, அதே போல் கல்லூரிகளுக்கு 19 கல்லூரிகள், இணைப்பு கல்லூரிகள் 28 என்று வளர்ந்தது என்றால் கலைஞர் போட்ட விதை கோயம்புத்தூரில் விதை இப்போது ஆலமரமாக விளைந்து கொண்டிருக்கிறது. இப்போதான் புது புது வெரைட்டி, அதாவது புது நேற்றை விட புதிய வெரைட்டிகள் அது மக்களுக்கு பயன்படுதான்னு பார்க்கணும். வெரைட்டிலாம் வெரைட்டி அறிவிக்கிறீங்க, ஆனால் வெரைட்டி மக்களுக்கு லாபம் தருதா, ஏன் நான் லாபம் தரல, லாபம் வரல வரல என்ற கேள்வி வரக்கூடாது. விவசாயிகள் இப்போ ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்கின்றவர்கள் ஏன் வல்லை, ஏன் விவசாயி இவ்வளோ ஆராய்ச்சியாளர்கள் இருந்து ஏன் இவ்வளோ மாணவர்கள் படித்து இவ்வளோ கல்லூரிகள் விரிவடைந்து ஏன் இன்னும் விவசாயிகள் லாபம் வரவில்லை என்ற தாக்கம், அந்த தாக்கத்தை கிளியர் பண்ணுவது விசி, அந்த ரிசர்ச் டைரக்டர்ஸ், அந்த பேராசிரியர்கள் என்பதை பொறுப்பு இருக்கிறது என்பதை புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஏபிசி அவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இது ஆய்வு செய்ய வேண்டும். ஆக இந்த லாபம் கோயம்புத்தூர் பகுதியில் இதை சார்ந்துள்ள இந்த விவசாயிகள், இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் என்னென்ன பயிர் பண்ணால் அவர்களுக்கு இல்லை மல்டி அங்கே அந்த உற்பத்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய லாபம் கிடைக்கக்கூடிய விவசாயத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மலர் கண்காட்சியில் இப்போ வந்து மலர் கண்காட்சி இந்த பகுதி மக்கள் 7வது கண்காட்சியை நடத்தி, ஏன்னா மலர் மக்கள்லாம் டென்ஷன் வாழ்க்கை. பிசிக்கு அவங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கும், வாத்தியாருக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும், மாணவர்களுக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும், மக்களுக்கு டென்ஷனாக இருக்கும். ஏன்னா பார்த்து பார்த்து எங்கள் அரசியல்வாதிக்கும் டென்ஷனாக இருக்கும். ஆக இந்த எல்லாம் இந்த டென்ஷன் வந்து சுகராக மாறும். அதான் விஷயம். அதை தணிக்க தான் மலர் கண்காட்சி. நாங்கள் கண்காட்சி இப்போ வந்து இப்போ இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு கண்காட்சியை வந்து நாங்கள் அதிகமாக நடத்துகின்றோம். மலர் கண்காட்சியை சென்னையில் வந்து நாங்கள் கண்காட்சியை நடத்தும் போது கிட்டத்தட்ட அந்த நான் எப்படி பார்த்தா நாங்கள் அவங்க எதிர்பார்க்கல. இப்போ இதுதான் இப்போ கலைஞர் நூற்றாண்டு பூங்கா ஆரம்பித்து இப்போ கிட்டத்தட்ட 10வது மாதம் ஆரம்பித்தோம். இப்போ வந்து அது என்னன்னா இப்போ கிட்டத்தட்ட 2,64,000 பேர் பார்த்துட்டாங்க. இந்த 10வது மாதம் ஆரம்பித்து இந்த குறுகிய காலத்தில் 2,64,000 பேர் அந்த மலர் கண்காட்சியை கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உலக தரத்துக்கு ஏற்ப அந்த மலர் அந்த அந்த பொருட்கள் கண்காட்சி அது அங்கே கலைஞர் நூற்றாண்டு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல் அந்த தரத்துக்குரிய அந்த அளவுக்கு இங்கேயும் ஒரு இங்கே கோயம்புத்தூர் ஆரம்பிக்க வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கோயம்புத்தூர் அதிகமான மக்கள், அதிகமான தொழிலாளர்கள், அதிகமான முதலாளிகளும் இங்கே இருக்காங்க, அதிகமான தொழிலாளிகளும் இங்கே இருக்காங்க இந்த மாவட்டத்தை சார்ந்துள்ள மாவட்டங்களில். ஆக இந்த போன்ற பூங்காக்கள், இந்த போன்ற கண்காட்சிகள் நடத்துவதற்கு பாராட்டக்கூடியதாக இருக்கும். இந்த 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 மாவட்டத்தில் இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் இந்த பட்ஜெட் அறிவித்து 4 பட்ஜெட்டுகளை போட்டு கிட்டத்தட்ட அதன் மூலமாக பயன்பெற்றுள்ள விவசாயிகளுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட சாதனை சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த 4 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 1026 கோடி நிவாரணங்கள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு இந்த 3 ஆண்டுகளில் 1026 கோடி ரூபாய் 14,22,000 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நிவாரணமாக இயற்கை இடர்பாடுகள், மழை, வெள்ளம், இந்த குரல்லாம் கடந்த காலத்தை இப்போ போராட்டமாக வெடித்தது. விவசாயிகள் போராட்டமாக வெடித்து போராட்ட தற்கொலை என்று முடிவை நோக்கி சென்றார்கள் கடந்த ஆட்சி காலத்தில். நான் சொல்ல வேண்டாம், இந்த 3 ஆண்டு காலத்தில் பல இழப்பாடுகள், இயற்கை வறட்சி, அதிக மழை, அதிக கனமழை, இது போன்ற புயல், இது போன்ற விவசாயிகள் பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 14,22,000 விவசாயிகள் பாதிப்படைந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட 1026 கோடி ரூபாய் நிவாரணம் இந்த முதல்வர் அவர்கள் உடனுக்குடன் நிவாரணத்தை வழங்கி அவர்கள் இங்கே மகிழ்ச்சியுடன் இருப்பதற்குரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். இந்த செய்தியும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும், இங்கே வந்துள்ள மாவட்ட ஆட்சித் தலைவர் கிராந்தி குமார் அவர்களுக்கும், அதே போல முருகேசன் அவர் என்னுடைய வேளாண் துறை இயக்குனர் முருகேசன் அவர்களுக்கும், மற்றும் ஆணையர் கோயம்புத்தூர் ஆணையர் சிவகுரு பிரபாகர் அவர்களுக்கும், வெற்றி செல்வன் அவர்களுக்கும், துணை மேயர் வெற்றி செல்வன் அவர்களுக்கும், மாண்பு மேயர் மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்களுக்கும், மற்றும் தமிழ்வேந்தன் பதிவாளர் தமிழ்வேந்தன் அவர்களுக்கும், முருகேசன் தலைமை பொறியாளர் முருகேசன் பொறியியல் அவரெல்லாம் பொறியியல் நிபுணர், அவரெல்லாம் வந்து பொறியியல் சி அவர்கள் வந்துட்டு இங்கே கண்டுபிடிக்கின்ற, இன்னும் சொல்ல போனால் கோயம்புத்தூர் பல்கலைக்கழகத்தின் கண்டுபிடிக்கின்ற ஆராய்ச்சிகள் விவசாயிகளுக்கு செல்ல வேண்டும்.
கோயம்புத்தூர்ல இருக்கா?
அதான் நான் கூட இப்போ கூட ஒரு திங்கிங் இருக்கு.
எம்பி வேளாண் ரிசர்ச் காலேஜ்.
ஏன் ரிசர்ச் ஒரு டைரக்டர் ஐஏஎஸ் ஏன் போடக்கூடாதுன்னு இப்போ நானே விசிட்ட கேட்டுட்டு இருந்தேன், ஏபிசிடி கேட்டேன். ரிசர்ச் இங்கே வந்து ரிசர்ச் இங்கே வந்துட்டு என்ன செய்றாங்க, ரிசர்ச் விவசாயிகளை மீட்பதற்கு ஏன் ஒரு ஐஏஎஸ் அவர் தலைமையில் ஒரு இயக்குநராக இருந்தால் என்ன என்ற கருத்து என்னுடைய துறைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக ரிசர்ச் டைரக்டர்ஸ்,
அண்ணா நம்ம எம்பி வெளியில்
ரிசர்ச் ஆராய்ச்சியாளர்கள் ஏன் ஒரு ஐஏஎஸ் அவருடைய தலைமை இப்போ எப்படி முருகேசன் ஐஏஎஸ் டைரக்டராக அக்ரிக்கிறாங்க, ஹார்டிகல்ச்சர் டைரக்டராக இங்கே இவர் நம்முடைய குமாரவேல் பாண்டியன் இருக்கின்றார்.
அண்ணா நம்ம எம்பி கோயம்புத்தூர்ல இருக்காரா? நம்ம எம்பி கோயம்புத்தூர்ல இருக்காரா இல்லை வெளியில்?
அதில் மார்க்கெட்டிங் துறையில் ஒரு பிரகாஷ் இருக்கின்றார், ஒரு ஐஏஎஸ்.
கன்ஃபார்மா?
ஆக அதை திங்கக்கூடிய நிலைமைகள் என்றால் கொஞ்சம் வருத்தம் தான் காட்டணும். அதனால் ரிசர்ச் வந்து கோயம்புத்தூர் பல்கலைக்கழக 4 கட்டடத்துக்குள்ளேயே முடியக்கூடாது, வெளி வர வேண்டும், விவசாயிகள் நோக்கி வர வேண்டும். அந்த ரிசர்ச் நீங்கள் ரிசர்ச் செய்கின்ற ஆராய்ச்சி விவசாயிகளுக்கு வரும்போது அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஏன் இப்போ வந்து விவசாய நிலங்கள் குறைகிறது, ரியல் எஸ்டேட் இன்க்ரீஸ் ஆகிறது என்ற கேள்வி இப்போது மக்கள் மத்தியில் தெளிவாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் விவசாயத்தை அதிகமாக நெல் உற்பத்தி செய்யக்கூடிய நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த மூன்றாண்டு சாதனையாக பல ஆண்டுகள் சாதனையை முறியடித்து அதிகமான விளைச்சல், அதிகமான உற்பத்தியை நாங்கள் இந்த ஆட்சியில் செய்திருக்கின்றோம். அதற்கு காரணம் இந்த மின்சார விவசாயத்துக்கு மின் இணைப்பு என்பதை. அதே போல் அந்த இயக்குனர் அதே போர்டு ஆஃப் டைரக்டர் நம்ம இந்த அக்ரி சுரேந்திரன், அறிவு, அதே போல் மாவட்ட செயலாளர் ரவி கார்த்தி அவர்களுக்கும் மற்றும் ஏர்போர்ட் ராஜன் ஆக அனைவருக்கும், கார்த்தி முன்னாள் எம்எல்ஏ, அவர் சட்டமன்றத்தில் குரல் எழுப்புவார், அதுபோன்று அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேராசிரியர் பெருமக்களுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை இங்கே நிகழ்ச்சியில் கலந்து எங்கள் சால்வைகளும் துண்டுகளும் அணிவித்து சிறப்பித்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கூறி இந்த கண்காட்சியை பயனுள்ளதாக மாற்ற செய்வதற்கு துணைவேந்தர் அவர்களை மனதார பாராட்டுகிறேன். ஏன்னா ஒரு இந்த பகுதி இன்னும் இந்த மக்கள் கண்க விவசாய இந்த ஏன்னா தொழில் நகரம் நாங்களாம் படிக்கும்போது படிப்போம் போது தொழில் வளர்ச்சி எந்த மாநகரம் கொஷின் வரும்போது கோவை. ஆக நாங்கள் கோயம்புத்தூர் நான் படிக்கும் போது கோயம்புத்தூர்லாம் வந்து பார்ப்போமே தெரியும். அப்போ புத்தகத்தெல்லாம் இருக்கும் கொஷினில் கோவை தொழில் வளர்ச்சி எது போடுவாங்க, டேஷ் போடுவாங்க, அது கோயம்புத்தூர் அதை போடுவோம், ஃபுல் பண்ணுவோம். அதுக்கு ஒரு மார்க்கு, 5 மார்க்கு, 2 மார்க். ஏன் முருகேசன் படிச்சீங்களா அது வரைக்கும்? ஆக இப்போ நாங்கள் நேரடியாக கோயம்புத்தூர் வந்து வருவதற்கு காரணமே கலைஞரும் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். இல்லைன்னா நாங்கள் யார் எங்களை வந்து பார்ப்போம். நானும் ஒரு கண்காட்சி அப்போலாம் வந்து நாங்கள் அதுக்கு அப்போ வந்து ஜிடி நாயுடா ஒரு அப்போ கண்காட்சி வைப்பாங்க. அப்போல்லாம் சின்ன பாப்பா வந்து பார்த்துருப்போம். அவர் ஜிடி நாயுடு அப்போ படிக்கும்போது மாணவர் சுற்றுலா. ஆக இப்போ நாங்கள் விவசாயத்துக்காக நாங்கள் அறிவிப்பு அறிவித்தோம், பண்ணை சுற்றுலா, பள்ளி மாணவர்களுக்கு பண்ணை சுற்றுலா செல்ல வேண்டும் என்று அறிவித்து கிட்டத்தட்ட அது ஒரு 16,000 மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் இங்கே பண்ணை சுற்றுலாவை இந்த ஆண்டு கண்டுகளித்திருக்கிறார்கள். நாங்கள் கடந்த ஆண்டு அறிவித்தோம். இதுபோல நடிகர் கார்த்தி அவர்கள் அவர் கோரிக்கை வைத்தார். அப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தோம். உடனே பள்ளி சுற்றுலா மாணவர்கள் பள்ளி சுற்றுலா, ஏன்னா விவசாயத்தை பற்றி அவங்க அறிந்து கொள்ள வேண்டும், பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவருடைய ஆர்வம். அது எங்களுக்கு நல்லதாகப்பட்டது. அது ஒரு ஸ்கீம் அறிவித்து பள்ளி மாணவர்களுக்கு சுற்றுலா என்று அறிவித்து அதையும் அறிவித்து இப்போ முதலமைச்சர் அறிவிக்க சொன்னாங்க. அறிவித்து அதற்குரிய நடவடிக்கை எடுத்து அதை மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட 16,000 மாணவர்கள் அதை கண்டுகளித்திருக்கிறார்கள். ஆக அவங்களுக்கு விவசாயத்தை விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்ற அடிப்படையில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த விவசாயத்துடைய ஆர்வத்தை தூண்டுவதாக இந்த சுற்றுலா பண்ணை சுற்றுலா இருக்குது. அது தொடர்ச்சியாக இருந்து கொண்டு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வேளாண் பல்கலைக்கழகம் ஏன் நான் சொல்றேன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் தீவிரமாக பணியாற்ற வேண்டும். ஆராய்ச்சிகள் மக்களுக்கு விவசாயிகள் செல்ல வேண்டும். ஆக உணர்வு எதையும் உணர்வுபூர்வமாக பணியாற்ற வேண்டும். நாங்கள் அமைச்சராகணும்னா இந்த துறையை சக்சஸ் ஆகணும். இது மூலமாக இப்போ முதலமைச்சர் அவர்கள் இப்போ பொறுப்பு என்ன சொல்ல போனால் எங்களை வந்து எதிர்கட்சியாக போது எங்களை விடலை.
எதிர்கட்சியாக இருக்கின்ற 10 ஆண்டு காலத்திலையும் அவர் எங்களை விடவே இல்லை. அவர் அப்படி வேலையை வாங்கி வேலையை வாங்கி கட்சி வேலையை வாங்கி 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 திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் எப்போதும் உணர்வுபூர்வமாக பணியாற்றக்கூடிய, போராட்டமாக இருந்தாலும் உணர்வுபூர்வமாக போராடக்கூடியவர்கள். ஆக இங்கே ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் அங்கே உணர்வுபூர்வமாக பணியாற்றக்கூடியவராக இருக்கிற காரணத்தால் தான், அத்தகைய முதல்வர் இருக்கிற காரணத்தால் தான் இந்த எந்த துறையாக இருந்தாலும் எந்த அமைச்சராக இருந்தாலும் அந்த துறையை அதை வளமாக கண்காணிக்கிறார். மாதந்தோறும் இப்போ 2 மாவட்டம் 3 மாவட்டம் நேற்று தினம் கடந்த வாரம் நேற்று 6, 7 திருநெல்வேலி போனார். அதுக்கு முன்பாக விழுப்புரம் மாவட்டத்தை சென்றார். அதுக்கு முன்பாக ஒவ்வொரு மாவட்டமாக கள ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஈரோடுக்கு சென்றார், அதுக்கு கரூருக்கு சென்றார். ஆக இப்போ எங்களுக்கு வருகின்ற 21ஆம் தேதி எங்கள் மாவட்டத்துக்கு கடலூர் மாவட்டத்துக்கு வருகிறார்கள். ஒவ்வொரு திட்டத்தை அதன் மூலமாக ஒரு மாவட்ட ஆட்சி கலைஞர் முதலமைச்சர் வரும்போது அனைத்து துறையினுடைய பயனாளிகளுக்கு அந்த திட்டங்கள் சென்றடைகிறது. ஆக அது அந்த அதனால தான் சொன்னால் இந்த துறையை சார்ந்த வேளாண் பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் அதை முழுமையாக இன்வால்மெண்டாக நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக உங்களுடைய பணி இந்த கட்டடத்துக்குள்ள இல்லாமல் இந்த தமிழகம் முழுவதும் செல்லக்கூடிய, ஆக ஏன் நம்முடைய மாவட்டம் என்ன சொல்லப்போனால் நம்முடைய மாவட்டத்தில் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் தமிழ்நாட்டில் இங்கே உற்பத்தி பண்ணுகின்ற நெல்லை அதிகமாக பயன்படுத்துகின்ற அளவுக்கு ஏன் என்ன சொன்னால் கர்நாடகா பொன்னி ஆந்திரா பொன்னி இதை சாப்பிடுவதை ஏன் தமிழ்நாடு பொன்னியே சாப்பிடக்கூடாது? அது ஒரு சேலஞ்சு. அது உங்களுக்கு ஒரு நான் என்ன சொல்றேன்னு தெரியல. ஏன் நம்ம ஆராய்ச்சி செய்த நெல்லை தமிழ்நாடு அரிசின்னு சொல்லி கேரளாக்காரங்க சாப்பிடணும், கர்நாடகா சாப்பிடணும். ஆக அதை செய்ய வேண்டும் என்பதை நல்ல குறைந்த நாள் பயிர் எந்த பயிராக இருந்தாலும் எந்த ஆண்டுதோறும் காய்கறியை உற்பத்தி செய்வதை பொறுத்து, காய்கறி உற்பத்தியை பொறுத்தவரையில் ஆண்டுதோறும் காய்கறி வந்து இயற்கையாக கொடுத்த அது ஒரு வர பிரசாதம் சொல்லலாம். எல்லா சத்துக்களும் அது அந்த காய்கறியிலே இருக்கிறது. அந்த சப்ளிமெண்ட் இப்போ மாத்திரை சாப்பிட்றது காய்கறிகள் இன்னும் சொல்ல போனால் ஆடு மாடுக்கு எந்த வித பிரச்சனை இல்லைன்னா அது இலையும் தலையும் தழையும் சாப்பிடுகிறது. அது மாடு மாடுகள் தழையும் பில்லும் சாப்பிடுகிறது. அனைத்து வகை சத்துக்களும் இருக்கிறது. மனுஷன் தான் மாத்திரையை சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆக இந்த கல்லூரியை நாம் பல்கலைக்கழகத்தை நாமும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த கண்காட்சியை மக்களுக்கு பார்வையாக வருவதற்கு ஏற்பாடு செய்த பல்கலைக்கழகத்துடைய துணை வேந்தர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அதை வெற்றிகரமாக நடத்துகின்றவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்பு.